அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயப்ப சுவாமி பற்றி நம்ம வந்து நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருவோம் பட்டிருப்போம். ஏன்னா அந்த கோவில் உலக பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலமாக அமையப்பெற்றிருக்கிறது. லட்சக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு வருடத்தில் வரக்கூடிய ஐப்பசி மற்றும் கார்த்திகை மாதங்களில் ஐயப்ப சுவாமியை தரிசனம் செய்வதை இன்றளவும் பின்பற்றி வருகிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா கன்னிசாமிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் முறையாக மாலை அணிவிந் அணிவித்து சுவாமியை ஐயப்ப சுவாமியை வந்து தரிசனத்தை மேற்கொள்வதற்காக செல்லக்கூடிய பக்தர்களினுடைய எண்ணிக்கை பார்த்தீங்க அப்படின்னா அதிகரித்து கொண்டே செல்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐயப்ப சுவாமியின் மீது அதீத அன்பும் அவர் மீது பற்றும் பக்தியும் அதிகம் கொண்ட மக்கள் இன்றளவும் இந்த இந்த நாடுல இந்த உலகத்துல வந்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிரசித்தி பெற்ற ஒரு திருத்தலமாகவும் ரொம்பவும் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சுவாமியாகவும் ஐயப்ப சுவாமி வந்து கருதப்படுகிறாரு. ஏன்னா அவர்கிட்ட நாம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் பார்த்தீங்க அப்படின்னா உடனுக்குடன் பலித்தமாகக்கூடிய பட்சத்துல அவருக்கான பக்தர்களினுடைய எண்ணிக்கையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் அதிகரித்து கொண்டே செல்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது பார்க்கும்பொழுது இந்த திருத்தலத்துல பார்த்தீங்க அப்படின்னா குறிப்பிட்ட சில நாட்களுக்கு மட்டும்தான் இந்த கோவிலினுடைய நடை வந்து திறக்கப்படுது. பக்தர்களினுடைய காட்சிக்கு வந்து கருவறை வந்து காட்சிப்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். தரிசனத்திற்காக கருவறை ஒரு சில நாட்கள் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும்தான் திறக்கப்படும். அதிலும் இந்த ஐப்பசி மற்றும் கார்த்திகை மாதங்கள்ல திறக்கப்படுவது ரொம்பவும் விசேஷமானது. தற்போது பார்த்தீங்கன்னா கதவு திறந்தவுடன் சபரிமலையில கருவறையில வீற்றிருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமி உயிர் பற்றி எழுவது போன்ற ஒரு காட்சியை நமக்கு தருவது போலவே ஒரு தரிசனத்தை பக்தர்கள் கண்டுகளித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ தொகுப்போடு இன்னும் சுவாரஸ்யமான ஐயப்ப சுவாமியை பற்றிய பல முக்கிய தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சபரிமலை கருவறை கதவுகள்ல இருந்து தங்கம் திருடப்பட்ட வழக்குல பெங்களூர் அப்படின்ற சேர்ந்த உன்னிகிருஷ்ணன் போத்திய சிறப்பு புலனாய்வு குழு வந்த அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய பட்சத்துல தற்போது இந்த கோவில் திருத்தலம் மேலும் சிறப்புக்குரியதாக வந்து மாற்றப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். சமீபத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோவில்ல வந்து அந்த தங்கக்கதவு திருடப்பட்ட விஷயம் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டிருந்தாலும் பக்தர்களினுடைய எண்ணிக்கையும் பக்தர்கள் அனுமதிக்கப்படுறதும் இன்றளவும் வந்து அதில் எந்தவித மாற்றத்தையும் வந்து கோவில் நிர்வாகம் வந்து ஏற்படுத்தலை. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் பார்க்கும் பொழுது அதீத பக்தர்களினுடைய எண்ணிக்கை வந்து கணிசமாக அதிகரித்து வருகிறது. அப்படிங்கிறதுனால பக்தர்களினுடைய தரிசனத்திற்காக இந்த மாதத்துல வந்து கோவில் கருவறை வந்து திறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த கோவில் க கருவறை பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் விசேஷத்திற்குரிய ஒன்று அப்படின்னே கூட சொல்லலாம். ஏன்னா அதில் வீற்றிருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியை பார்க்கும் பொழுது உயிர் பெற்று எழுந்து நமக்கு காட்சி தருவதாகவே வந்து நமக்கு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறதாக பக்தர்கள் பலரும் வந்து தெரிவித்திருக்காங்க. தற்போது அந்த வீடியோ பதிவு தங்களுடைய பார்வைக்கு நீங்க பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கருவறை, இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கோவில் கருவறையில ஐயப்ப சுவாமி வந்து வீற்றிருந்து அருள்பாலிக்கக்கூடிய ஒரு காட்சி தாங்க. தற்போது நீங்க வந்து கதவு அந்த பொன்னிறமாக தங்கமுலாம் பூசப்பட்டிருக்கக்கூடிய அந்த கதவு திறக்கிற காட்சியை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த காட்சி அப்படிங்கிறது ப பக்தர்கள் பலராலையும் பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைதளங்கள்ல வந்து பெரிய அளவில் பகரப்பட்டு வரக்கூடிய ஒரு வீடியோ தொகுப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் வந்து இந்த ஐயப்பன் கோவில் வழிபாடு அப்படிங்கிறது பல சடங்குகள் பல விரதங்களை வந்து உள்ளடக்கியது அப்படின்னு சொல்லலாம். இவருடைய விரதங்கள் ரொம்பவும் கடுமையானதாக இருந்தாலும் மிக எளிமையாக பக்தர்கள் கடைபிடித்து சுவாமியை தரிசனம் பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுல முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா மண்டல விரத நாட்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நாற்பத்தி ஒரு நாட்கள் வந்து மண்டல விரதம் இருப்பது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மண்டல விரதம் நாற்பத்தி ஒரு நாட்கள் இருந்து இரு இருமுடி கட்டுதல், அதுக்கப்புறம் சபரிமலைக்கு செல்லும் போது ஓ சுவாமியே சரணமையப்பா அப்படின்ற கோஷமிடுவது, இவை அனைத்துமே பக்தர்களுடைய பல வழிகள் சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஒரு ஆயுதமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். கோவில் பலவிதமான வழிபாட்டு முறைகளையும் வந்து உள்ளடக்கி இருக்கிறதுங்க. விரதம் மற்றும் சடங்குகள் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது முதல் விஷயமா பார்க்கப்படுவது அப்படிங்கிறது வந்து மண்டல விரதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மண்டல விரதம் அப்படிங்கிறது வந்து கட்டாயமா நாற்பத்தி ஒரு நாட்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம்ங்க. இந்த நாற்பத்தி ஒரு நாட்களும் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்கள் வந்து மாலை அணிவிந்து கால்களில் வந்து செருப்புகள் அணியாம, மாமிசம் உண்ணாம, மது மாது இப்படி எதுவுமே இல்லாம ரொம்ப கடுமையான விரதத்தை வந்து மேற்கொள்வாங்க. அதிகாலையிலேயே பார்த்தீங்க அப்படின்னா தலைக்கு குளித்து விட்டு இந்த குளிர்காலத்திலையும் பார்க்கும் பொழுது பச்சை தண்ணியில தலைக்கு குளித்து விட்டு சுவாமியை தரிசனம் செய்வதற்காக பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபட்டு தங்களுடைய வர விரதத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க பக்தர்கள். இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒரு நாட்கள் வந்து பக்தர்கள் வந்து கடைபிடிக்கிறாங்க. நாற்பத்தி ஒரு நாட்கள் முடிவு பெற்றதற்கு பிறகு பக்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மலைக்கு செல்லக்கூடிய அந்த பணிகளை வந்து மேற்கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம்.
அவ்வாறு பார்க்கும் பொழுது இந்த மலைக்கு செல்லக்கூடிய இந்த பணி மேற்கொள்ளப்பட்டு வரும் பொழுது பக்தர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இடுமுடி கட்டி கொண்டு மலைக்கு செல்வதை வந்து இன்றளவும் வந்து வழக்கமாக வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த இருமுடி கட்டுதல் அப்படிங்கிறதும் ரொம்பவும் சிறப்புக்குரிய ஒன்றாக பார்க்கப்பட்டு வருகிறது. இருமுடி அப்படிங்கிறது வந்து இரண்டு பைகளாக பிரிக்கப்பட்டு ஒன்றில் பார்த்தீங்க அப்படின்னா புனித யாத்திரைக்கு தேவையான பொருட்களும் மற்றொன்றில் பார்த்தீங்க அப்படின்னா சபரிமலை யாத்திரைக்கான பொருட்களும் இருக்குமா. இது பக்தரினுடைய பயணத்துல ஒரு முக்கிய அங்கமாகவே பார்க்கப்பட்டு வருகிறதுங்க. அதே நேரம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து சுவாமியே சரணமையப்பா அப்படின்ற கோஷத்தோடு தங்களுடைய பக்தியை வந்து பக்தர்கள் வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறதன் மூலமா பக்தர்கள் தங்களுடைய பக்தியை வெளிப்படுத்துறாங்க. இது சபரிமலை யாத்திரையின் ஒரு மிகப்பெரிய அங்கமாகவே பார்க்கப்பட்டும் வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். வழிபாட்டு முறைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பல்வேறு வகைகள்ல இருக்க பெற்றாலும் சபரிமலைக்கு செல்லுதல் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய பாக்கியமாகவே பக்தர்கள் வந்து கருதுறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த சபரிமலைக்கு செல்ல வந்து பல வழிகள் இருக்கு. அவற்றுள்ள பார்த்தீங்க அப்படின்னா எருமேலி வழி, வண்டி பெரியார் வழி, அப்படி இல்லைன்னா சாலக்கயம் வழி ஆகியவை வந்து முக்கியமான ஒரு வழியாக பார்க்கப்படுது. அதே மாதிரி கோவில் பார்த்தீங்கன்னா சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவ நடைபெறுவதும் உண்டு. ஐயப்பன் கோவில்களில் பல்வேறு சிறப்பு வழிபாடுகள் மற்றும் பூஜைகள் நடைபெறுதுங்க. அவற்றில் பார்த்தீங்க அப்படின்னா பறை நிறைதல் அப்படின்றது வந்து நிறை புத்தரிசி பூஜை ஆகியவை வந்து சில எடுத்துக்காட்டா நாம வந்து சொல்லலாம். அதே மாதிரி வந்து பக்தர்கள் தங்களுடைய பக்தியை வந்து மேலும் வந்து வெளிப்படுத்துவது ஒரு காரணமா பார்த்தீங்க அப்படின்னா மாலை அணிவிந்து அணிவித்து வந்து விரதங்களை வந்து கடைபிடித்து சுவாமியை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்புக்குரிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஐயப்ப சுவாமி அப்படிங்கிறவர் வந்து சிவபெருமான் வந்து சிவபெருமானுக்கும் மோகினியினுடைய மகன் அப்படின்னு வந்து நம்பப்படுதுங்க. அவர் ஒரு போர் தெய்வம் அப்படின்னும் தர்மம், ஒழுக்கம் மற்றும் நெறிமுறைகளுக்காக போற்றப்படுகிறாரு அப்படின்னும் சொல்லலாம். அவர் வந்து சைவம் மற்றும் வைஷ்ணவம் இடையே ஒரு பா ஒரு பாலமாக வந்து கருதப்படுகிறாரு. ஏன்னா அவர் சிவனின் அம்சமாகவும் விஷ்ணுவின் அவதாரமாகவும் வந்து பார்க்கப்படுறதுனால வைஷ்ணவம் வைணவம் போன்ற இரு மதத்தினர்களுக்கும் இரு சம்பிரதாயத்திற்கும் வந்து உள்ளடக்கியவராக வந்து பார்க்கப்படுகிறாரு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிக்கு விரதம் இருப்பது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒன்றாக வந்து பார்க்கப்படுது. பக்தர்கள் வந்து எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா சுவாமிக்கு வந்து மாலை அணிவித்து பக்தர்களை வந்து இந்த ஐயப்ப சுவாமியை வந்து தரிசனத்தை மேற்கொள்ளக்கூடிய பட்சத்தில் இன்றளவும் இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் பல வழிகளில் பார்க்கும் பொழுது சுவாமியிடம் வேண்டுதல்கள் வைக்கப்படுது. அந்த வேண்டுதல்கள் வந்து உடனுக்குடன் நிவர்த்தி ஆகிறது அப்படின்றதுனாலேயே பக்தர்களுடைய எண்ணிக்கை கணிசமா அதிகரிக்கவும் செய்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல விரத காலத்துல பாத்தீங்க அப்படின்னா அசைவ உணவு அருந்துறது மாபெரும் தவறாகவே பார்க்கப்படுகிறதுங்க. மாலை தரித்த ஐயப்பன்மார் வீட்டை தவிர மற்றவர்கள் வீட்டுல எக்காரணத்தினாலும் உணவுகள் அருந்த மாட்டாங்க. ஐயப்ப பக்தர்கள் இயன்ற வரைக்கும் கார்த்திகை திங்கள் முதல் நாள் மாலை அணிந்து கொள்வது சால சிறந்ததாகவே சொல்லப்படுது. அன்று நாள் கிழமை பார்க்க வேண்டியது கிடையாது. அதற்கு பிறகு மாலை அணி அணிபவர்கள் வந்து கார்த்திகை பத்தொன்பது தேதிகள்ல ஏதாவது ஒரு நல்ல நாள்ல மாலை வந்து அணியலாம். எப்படியும் சன்னிதானத்திற்கு செல்லும் தினத்திற்கு முன்னதாக குறைந்தது ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி ஒரு நாட்கள் விரதம் இருக்கும்படி பார்த்து அதற்குள் மாலை அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நூத்தி எட்டு அப்படி இல்லைன்னா ஐம்பத்தி நான்கு மணிகள் உள்ளதாக பார்த்து வாங்கி அத்துடன் ஐயப்பன் திருவுருவ பதக்கம் ஒன்றையும் இணைத்து அணிய வேண்டுங்க. அத்துடன் துணை மாலை ஒன்றும் அணிந்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே கூட சொல்லலாங்க.